அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க என்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருளமுது குடிலில் 4/5/2025 இன்று காலை நேர வழிபாடாக வெள்ளையூரைச் சேர்ந்த மாயவன் ஆசிரியர் பேரனும் சகோதரர் M.பாலு அவர்களுடைய தவப்புதல்வருமான B.மாதவன் அவர்கள் பட்டம் வாங்கி சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிகிறார். அவர்கள் அந்த துறையிலே மென்மேலும் வளர்ந்து சிறந்து ஓங்க நம்ம ஜீவகாருண்ய அருளமுது குடில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க என்று 60 அன்பர்களுக்கு சிறப்பு அன்னதானம் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். மாதம் மாதம் வழங்குவதற்கு உறுதியளித்துள்ளார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.